எவ்வளவு நேரம் ஆச்சு, இன்னும் காணோம். எல்லா வேலையும் ஒன்று விடாம முடிச்சுட்டு தான் வருவா. குடம் பாத்திரம்லாம் கிடந்தா காலையில கழுவிக்கணும். என்ன தூக்கம் வேற வருது.
என்னங்க இன்னும் தூங்கலையா? இன்னும் முழிச்சுக்கிட்டே இருக்கியே? நீங்கள் தூங்கியிருப்பீன்னு நினச்சேன். நீங்கள் தூங்கியிருப்பீன்னு நினச்சதே பால் எடுத்துகிட்டு வராமல் வந்துட்டேன். பால் சூடு பண்ணி எடுத்துகிட்டு வரவா, குடிக்கிறீங்களா?
உனக்கு எல்லா வேலையும் பார்த்துட்டு வர்றதுக்கு இப்போதான் டைமா பத்து மணி ஆச்சு. எப்போ ப படுத்து தூங்குறது?
என்னங்க பண்ண சொல்றியா? பாத்திரமெல்லாம் அம்புட்டு கிடக்கு, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அடுப்பெல்லாம் தொடச்சிட்டு வந்தால் தானே காலைல போய் நான் பற்ற வைக்க கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா காலையில் சீக்கிரமே எந்திரிக்கணும். கொஞ்சம் அஞ்சு மணியை போல் எந்திரிப்பேன் இல்லைன்னா, அதனால தான்.
சரி வா, இங்கே பக்கத்துல வந்து உட்காரு வா.
என்ன இன்னைக்கு சாருக்கு பாசம்லாம் பொங்குது? என்ன இன்னைக்கு சாருக்கு பாசம்லாம் பொங்குது?
ஏன் பாசம் எத்தனை நாள் இல்லையா? பாசம் இல்லாம தான் இருக்காள உன் மேல.
அதானே இத்தனை நாள் நான் வர்றதுக்கு முன்னாடியே தூங்கிடுவியே, நான் வரும்போது கொரட்டை சத்தம் தான் கேட்கும். இன்னைக்கு அதிசயமாக இருக்கிறீங்களே, அதான் கேட்டேன்.
எங்கே நைட்டு உன்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு தூங்கலான்னா நீ எங்கே வரவே மாட்டேங்கிற. வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு எனக்கு டயர்டாக இருக்கும், தூங்கிட்டேன். அதனால தான் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டே இருந்தேன், நீ எத்தனை மணிக்கு தான் வர்றேன்னு பார்க்கறதுக்காக.
என்னங்க பண்ணுறது, வேலையெல்லாம் நான் தானே பார்க்கணும். கீதா பார்க்க சொன்னால் அவள் பார்க்கவே மாட்டேங்கிறா, அத்தையும் பார்க்க சொல்ல மாட்டேங்கிறாங்க. நான் என்ன பண்ணுறது?
உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேன்னா உங்கள் வீட்டில் நீ வேலையே பார்த்துருக்க மாட்டேன், சாரி.
அட நமக்குள்ள என்னங்க இருக்குது, விடுங்க. சரி என்ன இன்னைக்கு ஒரு மாதிரி பேசுறிய, பேச்செல்லாம் சரியில்லையே.
ஆமாடி, நான் உன் பக்கத்து வீட்டுக்காரன் பாரு, அதனால அப்படி தாண்டி சொல்லுவேன். எங்கே வானா பக்கத்தில் கூட வர மாட்டேங்கிறியேடி.
எங்கே நான் வாரதுக்குள்ளதே நீங்கள் தூங்கிடுறிய, அப்புறம் எழுப்புனா கொரட்டை சத்தந்தே வருது. நான் என்ன பண்ணுறது? இப்படியே தான் நாள் போய்கிட்டே இருக்கு. சரி இவ்வளோ நேரம் எனக்காக உட்காந்துருந்தீங்களே, எனக்காக என்ன வச்சுருக்கீங்க?
உனக்கு இல்லாம மேய்ச்சிடலாம், உனக்கு ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு கெஸ் பண்ணு பார்ப்போம்.
ரொம்ப நாளாக வளையல் கேட்டேனே, வளையல் வாங்கிட்டு வந்தீங்களா?
அதெல்லாம் உன்னை கூட்டிகிட்டு போகாமல் வாங்குவேனா? இது வேற, இரு காட்டுறேன்.
அப்படி என்ன இந்த மனுஷன் வாங்கிட்டு வந்திருப்பாரு?
இந்தா, உனக்கு அல்வா பிடிக்கும்ல, உனக்காக சுட சுட போட சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
அல்வா கொடுத்து கரெக்ட் பண்ணுறீங்களா? ஆமாம், எங்கே மல்லிகைப்பூ காணோம்?
ஆமாம், கரெக்ட் பண்ணுறாங்க பாரு, எடுத்து சாப்பிட்றி. உனக்காக ஆசையை வாங்கிட்டு வந்தா ஆயிரத்தெட்டு கேள்வி.
ஆசை தானே வாங்கிட்டு வந்தீங்க, அப்போ ஊட்டி விடுங்க.
ஆசை பாருவே.
அண்ணி அண்ணே, என்னை விட்டுட்டு என்ன சாப்பிட்றீங்க ரெண்டு பேரும் தெரியாம? யாருக்கும் தெரியாம ஒளிச்சு வச்சு சாப்பிட்றீங்களா?
ஐயோ, இவ வேற வந்துட்டாளா, கதை கந்தலா போச்சே.
இல்லை கீதா, அண்ணனுக்கு யாரோ கொடுத்தாங்களாம், அதை மறந்துட்டாங்க போல், அதை இப்போ எடுத்து வந்தாங்க சாப்பிட சொல்லி. உனக்கு வந்து கூப்பிடுவோம் தான் நினச்சி நீ தூங்கியிருப்பாங்க, நான் வந்து கூப்பிடலை.
அப்படியா நீ? அல்வா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ கொடுங்க, நீ சாப்பிடுவோம்.
அது இருக்கட்டும், நீ என்ன பாய் தலைவாணியெல்லாம் தூக்கிட்டு இங்கே வந்துட்ட? நீ தூங்கலையா ரூம்ல?
இல்லைண்ணே, என் ரூமில் ஃபேன் ஓட மாட்டேங்குது, கொசு பிடுங்கி தொலையுது, அதான் இங்கே வந்துட்டேன்.
நீ அத்தையோட படுக்க வேண்டியதானே கீதா?
யார்கிட்ட? அம்மாட்டையா? எங்கள் அண்ணன்ட்ட கேட்டு பாருங்க. எங்கள் அம்மா கொரட்டை விடுறது பக்கத்து வீடு வரைக்கும் கேட்கும்.
சரி, அப்போ அந்த ஹாலில் சோபா கிடக்குல, அதில் போய் படுக்க வேண்டியதானே? இங்கே மூணு பேருக்கு இடம் பத்தாதுல கீதா.
இல்லைண்ணே, நீ இங்கேயே படுத்துக்கிறேன் பெட்டில். எனக்கு இங்கே சோபாவில் ப தனியாக படுக்க பயமாக இருக்குது. அதான் அண்ணியை துணை கூட்டி போகலான்னு வந்தேன். கீழே பாயை விரித்து நாங்கள் ரெண்டு பேரும் படுத்துக்கிறோம்.
அப்படியாம்மா, சரி இருமா, போன வாரம் போய் பாயெல்லாம் விரி, நான் வாரேன் சரியா?
சரிங்க அண்ணி, வரும்போது அந்த அல்வாவை மறந்துடாமல் எடுத்துகிட்டு வந்துடுங்க. நான் போய் பாயெல்லாம் விரிக்கிறேன்.
என்னடி இது இப்படி புஷ்ஷுன்னு ஆயிடுச்சு? நான் என்னென்னமோ நினச்சி வச்சிருந்தேனே. அல்வாலாம் ஆசையாக வாங்கிட்டு வந்துட்டேன்டி. மல்லிப்பூ கூட வச்சிருக்கேன்டி உன்ட்ட காட்டாம.
சரி விடுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். நான் அல்வாவை எடுத்துகிட்டு போகிறேன், அவளுக்கு வேணுமா.
ஆசையோட தூங்காம தூக்கம் அப்படி வந்துச்சேடா. ஆசையோட உக்காந்துருந்தேன். இப்படி வந்து தங்கச்சின்னு ஒன்று இருக்கே, இவளை முதல்ல கரை சேர்த்து விடணும். ஏதாச்சும் மாப்பிள்ளைய பார்த்து, இந்த ரோஜா கூட ஒரு மாப்பிள்ளை இருக்குன்னு சொன்னா அதை பார்த்து தள்ளி விட்டாதே நம்ம சந்தோஷமா இருக்கலாம். வீட்டுக்குள்ள தனியாக படுக்கிறதுக்கு இவளுக்கு பயமா இருக்கான். யாருக்கிட்ட கதை விடுற? நம்ம எப்படா சிரிச்சு பேசிக்கிட்டு இருப்போம், வந்து ஊட நுழையலாம்னே பார்ப்பாங்க போல. சிவ பூஜையில கரடி நுழைஞ்ச மாதிரி இன்னைக்கு நான் தனியாதே தூங்கணும், அதே விதி, என்ன பண்றது? அந்த அல்வா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு வாயாச்சும் எடுத்து வச்சுட்டு கொடுத்துருக்கலாம். அது கூட முடியலையே, அப்படியே தூக்கிட்டு போயிட்டா. அல்வா எப்படி வாசம் வந்துச்சுன்னே தெரியலையே. அங்கிட்டதே வச்சிருந்தே பார்த்துட்டான். காலைல அம்மாட்ட வேற பற்ற வச்சுடுவோம். அம்மா ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கும், எனக்கு ஒரு தடவையாச்சும் வாங்கி தந்திருக்கியாடான்னு. என்னன்னு சொல்லி சமாளிக்கிறேன் தெரியலையே. இப்படி தனியாக படுத்து புலம்ப விட்டுட்டாங்களே.
என்னங்க தனியாக பேசிக்கிட்டு இருக்கீங்க?
வந்துட்டியா செல்லம்? என்ன அம்மாட்ட போய் படுத்துட்டாளா இல்லை தனியாக படுத்துக்கணும்னு சொல்லிட்டாளா? என்ன வேணாலும் சரி, வா நமக்கு வா, சத்த பேசிக்கிட்டு இருக்கலாம்.
அட யாங்கங்க நீ வேற, என் ஃபோன் வேணுமா நெட்டு யூஸ் பண்ணுறதுக்கு, அதை எடுக்கிறதுக்கு தான் வந்தேன். இன்றைக்கி நீங்கள் தனியாக தான் தூங்கணும், தூங்குங்க. இவ்வளோ நாள் இல்லாமல் இன்றைக்கி தானே முழிச்சுக்கிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு நல்லா வேணும். பாவமாக வேறு இருக்குது பார்க்க, என்ன பண்ணுறது?
ஆமாடி, உனக்கு என்னை பார்த்தா பாவமாக தாண்டி தெரியும்.
சரி மூக்கால் அழுகாதீங்க, ஒரு நாளைக்கு தானே விடுங்க. நாளைக்கு ஃபேனை ரெடி பண்ணுறதுக்கு ஆள் வர சொல்லிடுங்க, மறந்துடாமல் சரியா?
கண்டிப்பாடி, காலைல எஞ்சோன்னு முத வேலை அதே. சரி போய் படுங்க, நான் படுக்கிறேன். இந்த ஃபேன் இன்னைக்கு நான் ரிப்பேர் ஆகணும், ஏன் நேற்றுலாம் ரிப்பேர் ஆகக்கூடாதா, நாளைக்கு ரிப்பேர் ஆகக்கூடாதா? எல்லாம் என் நேரம்டா. சே, நமக்குன்னே வருவாங்க போல. இந்த அம்மா கொரட்டை சத்தம் இங்கே வரைக்கும் கேட்குது. என்னென்னதே கொரட்டை வருது. அதுக்கு ஒரு மாத்திரை வாங்கி வந்து போட்டு சாப்பிடிக்கணும். எங்கேயாச்சும் ஹனிமூன் போனாதான் தேவை. இவளை கூப்பிட்டா இவ வர மாட்டேங்கிறா. என்னதே பண்றது?